காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி இருபத்தி மூன்று. இரண்டு பக்திகளா? இதென்ன இரண்டு பக்திகள்? ஈஸ்வர பக்தி என்று ஒன்று, குரு பக்தி என்று இன்னொன்று. அப்புறம் இரண்டும் சம எடையா என்று நிறுத்து பார்ப்பது? இப்படி வேண்டாம். ஈஸ்வரன் தானே தன்னையே நமக்கு காட்டிக் கொடுப்பதற்காக குருவாக வந்திருக்கிறான். அப்படித்தானே சகல சாஸ்திரங்களும் சொல்லி இருக்கின்றன. அத்தனை பெரியவர்களும் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவரவர்களும் தங்கள் இஷ்டமூர்த்தியே குரு ஸ்வரூபத்தில் வந்து தங்களை நல்ல வழியில் திருப்பிவிட்டு அனுகிரகித்ததாகத்தானே சொல்கிறார்கள் என்று தோன்றுகிறது. விநாயகர் அகவலில் ஔவையார் விக்னேஸ்வரரே குருவாக வந்தார் என்கிறாள். அவள் அப்படி சொல்கிறாள் என்றால் அனுபூதி, அதாவது கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் குருவாய் வருவாய் என்று முருகனை வேண்டிக் கொண்டு முடிக்கிறார். இங்கே அனுபூதி பெறாத நம் சார்பில் மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு முருகன் ஏற்கனவே குருவாக வந்து அனுகிரகம் செய்து அவர் அனுபூதி பெற்றுவிட்டவர். இதை அதாவது நூலின் உள்ளே சொல்லியிருக்கிறார். எல்லா காரியத்தையும் விட்டுவிட்டு மௌனமாக ஆத்மாவுக்குள்ளே முழுகி போய்விடு, சும்மா இரு சொல்லற என்று சுப்பிரமணிய சுவாமி தன்னிடம் சொன்னார். உடனே அப்படியே சகல வஸ்துவும் மறைந்து போய் ஏக வஸ்துவில் தான் நின்றுவிட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். இப்படி ஒரு உபதேசத்தை பண்ணி அந்த உபதேசம் உள் அனுபவமாகவும் ஆகுமாறு முருகன் பண்ணினான் என்பது அவன் குரு ஸ்வரூபமாக வந்துவிட்டான் என்பதையே காட்டும். மாணிக்க வாசகரும் திருப்பெருந்துறையில் ஆவுடையார் கோயில் என்கிறது அந்த ஸ்தலத்தை தான். அங்கே குருந்த மரத்தடியில் குரு ஸ்வரூபமாக வந்து பரமேஸ்வரன் தம்மை ஆட்கொண்டு விட்ட பரம கருணையை பல இடங்களில் உருகி உருகி சொல்லியிருக்கிறார். அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமை என்கிற மாதிரி எப்பேற்பட்ட உத்கிருஷ்டமான ஏக புருஷன் இப்படி இந்த பூலோகத்தில் நம் கண்ணுக்கு தெரிந்து நாம் கலந்து பழகும்படியாக குரு என்று வந்து அருள் பண்ணியிருக்கிறான் என்பதை நிறைய சொல்லியிருக்கிறார். காளிதாசன் அம்பாளை குறித்து செய்துள்ள நவரத்ன மாளிகையில் அவள் குரு ரூபத்திலே வந்து உயர்ந்த ஸ்ரேயஸ்களை காட்டினாள் என்கிறான். தேசிக ரூபனே தர்ஷிதாப்யுதாம் ஆனதினாலே ஈஸ்வரனே தான் குருவாக வந்திருக்கிறான் என்று வைத்து கொண்டால், வைத்துக் கொள்வது என்றால் கற்பிதமாக இப்படி அபிப்பிராயம் ஏற்படுத்தி கொள்ளுமாறு துவனிக்கிறது. அதனாலே கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். ஈஸ்வரனே குருவாக வந்திருக்கிறான் என்பதுதானே நிஜம். இதை புரிந்து கொண்டு விட்டால் அப்புறம் ஈஸ்வரனிடம் பக்தி, அதே அளவுக்கு குருவிடமும் பக்தி என்று இரண்டு பக்திகளை சொல்ல வேண்டியதில்லை. குருவே ஈஸ்வரன் என்று அந்த ஒருவரிடமே பூர்ணமாக மனசை கொடுத்து ஒரே பக்தியாக பண்ண வேண்டும் என்று ஆகிவிடும். இப்படி குரு ரூபத்தில் வந்திருக்கிற ஈஸ்வரனிடத்தில் அல்லது ஈஸ்வரனின் மனுஷ ரூபமான குருவினிடத்தில் உயர்ந்த பக்தியை, பராபக்தி என்கிற உத்தமமான பக்தியை செலுத்திவிட்டாலே உபதேசத்தின் உட்பொருளெல்லாம் உள்ள அனுபவமாக புரிந்து அனுபூதி, ஜனன மரண நிவர்த்தியான மோட்ச பதம் கிடைத்துவிடும்.